தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவில் அன்னைக்குரிய அன்பு பிள்ளைகளே, தாயாம் திரு அவை மரியாவின் தூய்மை மிகு பெயர் கொண்ட விழாவை கொண்டாடுகிறது. செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னையினுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடணும். நமக்கெல்லாம் ஆசி வழங்குகின்ற அன்னை நம்மையெல்லாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆசிர்வாதத்தால் வழிநடத்துகின்ற அன்னையை போற்றி புகழ்ந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடணும். ஆனால் தாயாம் திரு அவை இன்று செப்டம்பர் 12ஆம் தேதியை அன்னையினுடைய பெயர் தூயது என போற்றி புகழ்கின்ற ஒரு பெருவிழாவை கொண்டாடுகிறது. இவ்விழாவானது முதலிலே 1513 ஸ்பெயினில் துவங்கி 1671 நேப்ளஸ் வரை பரவியது. திருத்தந்தை 11ஆம் இன்னோசன்ஸ் வியன்னாவில் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில் நடந்த போரில் கிடைத்த வெற்றிக்காக இவ்விழாவை துவங்கினார். கடலில் ஒளிரும் விண்மீனாக அன்னை போற்றும் நாளாக இவ்விழா அமைந்துள்ளது. 1969க்கு பின் இவ்விழா கொண்டாடப்படாமல் விடப்பட்டது. திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் இவ்விழா மீண்டும் கொண்டாடப்பட வேண்டும் என்று அறிவித்து 2000 ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவின் போது 1683 மரியன்னையின் மன்றாட்டு மாலை திருத்தந்தை 11ஆம் இன்னோசென்டால் இயற்றப்பட்டது. எனவே தாயினுடைய பெயருக்கு ஒரு மகிமை இருக்கிறது. ஆரோக்கிய அன்னை, நம்முடைய வேளாங்கண்ணி தாய் என்று சொல்கின்ற பொழுது ஒரு மகிமை இருக்கிறது. தாயினிடத்தில் போனால் நாம் பெற்றுக்கொள்ள முடியும், நாம் குணமடைய முடியும், நமக்கு இறைவன் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், நம் குடும்பத்தை அன்னை நிறைவாக வழி நடத்துவார் என்ற அந்த பெயருக்குரிய பேற்றையும் நாம் பார்க்கிறோம். அதுபோல நாமும் இந்த அன்னையினுடைய தூய்மை மிகு பெயர் நாம விழாவை கொண்டாடுகின்ற வேளையில தாயை போல தூய்மையான உள்ளத்தோடு வாழ வர வேண்டி நம்மையும் நம் குடும்பத்தையும் இந்த தெய்வீக திருப்பலியிலே ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். தூய்மையாக வாழ முடியாத தருணங்கள், குற்றங்கள், நம்முடைய பலவீனங்கள், ஊன் இயல்புகள் இவற்றிற்காக மனவருந்தி நாம் அன்னையினிடத்தில் மன்னிப்பு கேட்போம்.
உள்ளம் நொறுங்கி வருந்துவோரை நலமாக்க பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக இறைவனிடத்தில் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமேன்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித கன்னிமரியாவின் மாட்சிக்குரிய பெயரை கொண்டாடி மகிழும் நாங்கள் அனைவரும் உம் அருள் வேண்டி மன்றாடுகின்றோம். அந்த அன்னை உமது இரக்கத்தின் கொடைகளை அனைவருக்கும் பெற்றுத்தர அருள் புரிவீராக. உமோடும் தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முன்னர் நான் அவரை பழித்துரைத்தேன், ஆயினும் அவர் எனக்கு இரங்கினார். திருத்தூதர் பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 1 முதல் 2 மற்றும் 12 முதல் 14 வரை. விசுவாச அடிப்படையில் என் உண்மையான பிள்ளை திமோத்தேயுக்கு நம் மீட்பராம் கடவுளும் நம்மை எதிர்நோக்குடன் வாழ செய்யும் கிறிஸ்து இயேசுவும் இட்ட கட்டளையின்படி கிறிஸ்து இயேசுவின் திருத்தூதனான பவுல் எழுதுவது: தந்தையாம் கடவுளிடமிருந்தும் நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் இரக்கமும் அமைதியும் உரித்தாகுக. எனக்கு வலுவூட்டும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏனெனில் நான் நம்பிக்கைக்குரியவன் என்று கருதி அவர் என்னை திருத்தொண்டில் அமர்த்தினார். முன்னர் நான் அவரை பழித்துரைத்தேன், துன்புறுத்தினேன், இழிவுபடுத்தினேன். ஆயினும் நம்பிக்கை கொண்டிராத நிலையில் நான் அவ்வாறு நடந்ததால் அவர் எனக்கு இரங்கினார். இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் ஏற்படும் நம்பிக்கையோடும் அன்போடும் நம் ஆண்டவரின் அருள் அளவின்றி பெருகியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 16. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து. இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை. அந்த உண்மையினால் எங்களை உமக்கு அர்ப்பணம் ஆக்கியருளும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 39 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசு அவர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறு ஒருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவார் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பது ஏன்?
உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்னைக்குரிய அன்பு பிள்ளைகளே, திருத்தந்தை பிரான்சிஸ் இவ்வாறு சொல்லுவார், நட்பிற்கு ஏன் கண்ணாடி என்று அவரோடு பயணித்த அந்த பாதுகாப்புக்காரர்களுக்கு இவ்வாறு சொல்லுவார். வட்டிக்கானிலே ரோமிலே மக்களை சந்திக்க வருகின்ற பொழுது ஒரு பெரிய கண்ணாடி பாக்ஸ் அந்த வண்டியில் போப் ஆண்டவர் வருவது, திருத்தந்தை வருவது வழக்கமாக இருந்தது. இதை பார்த்த திருத்தந்தை பிரான்சிஸ் முதல் முதலாக திருத்தந்தை ஆன போது அவர், இந்த கண்ணாடி பெட்டிகளெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்படி ஆசைப்படுகின்ற பொழுது எல்லாருக்கும் ஒரு பயம், யாராவது வந்து போப்பாண்டவர் என்ன பண்ணுறார், சுட்டுட்டான்னா ஆகிடும், ஐயோ இறந்துருவாரே அப்படின்ட்டு ஒரு பயம். ஆனால் அவர் பயப்படவில்லை. அனைவரையும் அவர் அன்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். நம்ம திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் கூட அவர் பயணம் செய்கின்ற பொழுதும் கூட குண்டு துப்பாக்கியில் சுட்ட ஒருவனை போய் அவர் நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஏனென்றால் மக்கள் மீது அவர் நட்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். அதே போலதான் திருத்தந்தை பிரான்சிஸும் நட்பிற்கு எதற்கு கண்ணாடி, கண்ணாடி இருந்தால் என் நட்பை பிறருக்கு நான் கொடுக்க முடியாது. எனவே இயேசு கிறிஸ்துவும் அவர் நட்போடு பயணித்த மக்களை பார்க்கின்ற பொழுது யாரையும் அவர் தடுக்கவில்லை. எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்னார். நடந்து போகிறார், தொழுநோயாளரை பார்க்கிறார், அவருக்கு குணமளிக்கிறார், அவரோடு பேசுகிறார். நடந்து போகிறார், முடக்குவாதம் உற்றவனை பார்க்கிறார், நீ விரும்புகிறாயா, எழுந்து நட என்று சொல்லுகிறார். கை சூம்பியவரை பார்க்கிறார், நீ நலம் பெற விரும்புகிறாரா, உன் கையை நீட்டு என்று சொல்லுகிறார். இயேசு அவர் மனிதரில் மனிதனாக பயணித்த ஒரு வாழ்க்கை. எனவேதான் அவருடைய நட்பு அளவிட முடியாத ஒரு நட்பாக இருந்தது. அந்த நட்பை பெற்றுக்கொண்ட திருத்தந்தையும் அதே நட்பை நானும் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அனைத்து மக்களுக்கும் அவர் ஒரு மனிதராக, நட்புள்ளவராக, அன்புள்ளவராக, பண்புள்ளவராக இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நான் சரியாக இருந்தால் என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. எனவேதான் ஆண்டவர் இயேசு அவர் மனிதரில் மனிதனாக வாழ்ந்த பொழுது அந்த மனிதருக்குரிய பண்பையும் அந்த ஒரு நிலை வாழ்வையும் அந்த இறை சாயலில் இருந்தாலும் அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மனிதனுடைய மனிதனாக அவர் வாழ்வதை நாம் பார்க்கிறோம். அதுதான் ஆண்டவருடைய ஒரு பண்பு, மிகப்பெரிய ஒரு பண்பு. நம்மில் ஒருவராக ஒவ்வொருவரும் கிறிஸ்து நம்முள் வாழ்கிறார் என்ற அந்த நட்பின் அடிப்படையை நாம் மறந்து விடுகிறோம். ஆனால்தான் உங்களுடைய கண்ணில் இருக்கின்ற மரக்கட்டையை பார்க்காமல் அடுத்தவருடைய கண்ணில் இருக்கின்ற மரக்கட்டைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் நாம் நம்முடைய வாழ்வை சரியான பாதையில், சரியான வழியில் இயேசுவோடு நாம் பயணிக்கின்ற பொழுது, இயேசுவோடு நாம் வாழ்கின்ற பொழுது, இயேசுவோடு நாம் பிறருக்கு நம்முடைய வாழ்வை கொடுக்கின்ற பொழுது நாம் உண்மையிலேயே ஆண்டவருடைய ஒளியின் பிள்ளைகளாக வாழ முடியும். எனவே பார்வையற்ற ஒருவன் இன்னொரு பார்வையற்ற ஒருவனுக்கு வழிகாட்ட முடியாது. இருவரும் பள்ளத்தில் தான் விழுவார்கள். வழி தெரியாமல் அவர்கள் எங்கேயாவது மாறி போயிடுவார்கள். எனவே வழிகாட்டுகின்ற கிறிஸ்து அவருடைய நட்பின் வாழ்வில் நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே அவருடைய நட்பிலே நாம் வாழ்வு பெற வேண்டும் என்றால் நம்முடைய மன கண்ணில் இருக்கின்ற, நம்முடைய உடலில் இருக்கின்ற, நம்முடைய சிந்தனையில் இருக்கின்ற, நம்முடைய காதில் இருக்கின்ற, நம்முடைய நாவில் இருக்கின்ற, நம்முடைய கைகளில் இருக்கின்ற, நம்முடைய காலில் இருக்கின்ற கெட்டவைகளை எடுத்து விட்டோம் என்றால் நாம் நல்லவர்களாக வாழ முடியும். அதைதான் அன்னை மரியாள், இதோ நான் ஆண்டவருடைய அடிமை என்று அவரை அவர் முழுமையாக இறைவனிடத்திலே ஒப்பு கொடுத்தார். ஏனென்றால் அவர் உள்ளத்தில் இருந்த தூய்மையை ஆண்டவர் போற்றி புகழ்ந்தார். எனவே அவருடைய பெயர் தூய்மை என, தூயது என போற்ற பெறுக என்று வாழ்த்தினார். அதே ஆண்டவருடைய பெயரை நாமும் தாங்கியிருக்கிறோம். அதே அன்னை மரியாளுடைய பெயரை நாமும் தாங்கியிருக்கிறோம். தூய உள்ளம் கொண்டவர்களாகவும் புனிதமான ஒரு வாழ்க்கை வாழவும் இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, பெற்றோர் சரியில்லை என்றால் பிள்ளை சரியாக இருக்காது.
ஆசிரியர் சரியில்லை என்றால் வகுப்பில் இருக்கின்ற மாணவர்கள் சரியாக இருக்க மாட்டார்கள். நாம் இன்றைய கால சூழ்நிலைகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அன்பின் அடிப்படையிலும் நட்பின் அடிப்படையிலும் நாம் வாழ்கின்ற பொழுது பிள்ளைகளும் கற்றுக்கொள்வார்கள், ஆசிரியரிடத்தில் பிள்ளைகளும் நன்றாக படிப்பார்கள். இந்த நட்பு இல்லாத அன்பு இல்லாத ஒரு வாழ்வை வாழ்கின்ற பொழுது நம்முடைய குடும்பம் மாறுபட்ட குடும்பமாகவும் வேறுபட்ட குடும்பமாகவும் இருக்கும். எனவே நம்பிக்கையோடு நம்மையும் நம் குடும்பத்தையும் இந்த தெய்வீக திருப்பலியில அன்னையினுடைய பெயரை தாங்கியிருக்கின்ற உங்களுடைய வாழ்க்கை என்றும் தூய மனதோடு தூய உள்ளத்தோடு வாழ வரம் வேண்டி அருள் வேண்டி இந்த தெய்வீக திருப்பலியில நம்மை ஒப்பு கொடுப்போம். குருடர்களால் அல்லாமல் பார்வைய பெற்றவர்களாக வாழ வரம் வேண்டி நாம் செபிப்போம். ஆமென்.
அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணமே, நீதமும் நீதமும் அர்ப்பணமே. அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணமே, நீதமும் நீதமும் அர்ப்பணமே. இயேசுவே இம்மையே முழுதும் உமக்கே அர்ப்பணமே. அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணமே, நீதமும் நீதமும் அர்ப்பணமே.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இவ்வழி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகபடி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, என்றும் கன்னியான புனித மரியாவின் பரிந்துரையால் எங்கள் காணிக்கைகளை உமக்கு ஏற்றவையாகும்படி எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். அவருடைய பெயரை வணங்கும் நாங்கள் உமது மாண்புக்குரியவர்கள் என்று ஆவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவின் தூய்மை மிகு பெயர் நாம விழாவில் நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். தூய ஆவி நிழலாட்டத்தால் அந்த அன்னை உம் ஒரே திருமகனை கருத்தாங்கி உமது கன்னிமையின் மாட்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியாகிய எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உலகுக்கு அவர் அளித்தார். அவர் வழியாகவே உமது மாண்பை வானதூதர் புகழ்கின்றனர். தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர். அதிகாரம் செலுத்துவோரும் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் செராபீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து ஒரே குடும்பமாய் சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் தமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திரு தந்தை லியோ, எங்கள் ஆயர் மேதகு ஜார்ஜ் ஆண்டகை, எல்லா திருநிலராக அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். ஆண்டவரே, தெய்வீக திருப்பலியிலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற கருத்துக்களை, மன்றாட்டு விண்ணப்பங்களை உமது நாமத்தினால் கூடி ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் குடும்பங்களையும் உமது ஆசியால் அருள் புரிவீராக. மேலும் உயிர்த்தெழும் இதை நோக்குன துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் தெய்வீக திருப்பலியிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற ஆன்மாக்கள், நம்முடைய குடும்பங்களில் இருந்து போன அனைத்து ஆன்மாக்கள், யாரும் இணையாத ஆத்துமாக்கள், உத்தரகர ஸ்தலத்தில் இருக்கிற ஆத்துமாக்களுக்காக நாம் சிறப்பாக ஜெபிப்போம். இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியின் நூல் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெறும் பொருட்டு உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்த மரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்ற யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
நம் ஆண்டவர் இயேசு தருகின்ற அமைதியை ஒருவரோடு ஒருவர் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வோம். அமைதி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
குருடர்களுக்கு பார்வை தந்த கிறிஸ்து, இதோ நாமும் பார்வை பெற அழைக்கப்பட்டிருக்கிறோம். உங்கள் கண்ணில் இருக்கின்ற துரும்பை எடுத்துவிட்டு உன் சகோதர சகோதரிகளுக்கு நீர் கிறிஸ்து தருகின்ற அன்பை கொடுக்க அழைக்கிறார். இதோ இறைவனின் செம்மறி, இது உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
வல்லமையுள்ள மன்றாட்டு. அருள்மழை பொழியும் ஆரோக்கிய தாயே,
துன்பப்படுவோரின் துயர் துடைக்கும் தயமிகு தாயே,
இதோ அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன்
உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம்.
உமது வல்லமையுள்ள மன்றாட்டினால்
எங்களை காத்தருளும். நாங்கள் எவ்வித தவறிலும் கேட்டிலும் விழாதபடி எங்களை கரம்பிடித்து வழிநடத்தும் தாயே, எல்லாவற்றிற்கும் மேலாக இறை இயேசுவை அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்வீராக. ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் அன்னையே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கின்ற நீர் சக்தி மிக்கவளாயிருக்கிறீர் அம்மா. நாங்கள் கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே, துன்ப துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும். தீராத வியாதி வருத்தங்களிலிருந்து விடுவித்தருளும். வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். வாழ்வதற்கு அறியாத வருந்தும் எங்களுக்கு வாழ வழிகாட்டும். எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசிர்வதித்து பாதுகாத்தருளும் தாயே. ஆமென்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இறை அன்னையாகிய மரியாவின் பரிந்துரையால் உமது ஆசியின் அருளை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. அதனால் மரியாவின் பெயரை வணங்கி கொண்டாடும் நாங்கள் அவருடைய உதவியை எல்லா தேவைகளிலும் என்றும் எப்பொழுதும் கடைபிடிப்போமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அன்னையின் பிள்ளைகளாக வாழ்ந்திட சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவனுக்கு நன்றி.